கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இரவெல்லாம் இந்த பாதுகாத்த தேவனாகிய கர்த்தர் இந்த புதிய நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாய் ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்போமா. பரிசுத்தமும் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில நம்முடைய பிள்ளைகளோடு கூட பேசுங்க. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். வேதத்தை திறந்து ஒரு வசனத்தை கூட வாசிப்போம். வேதத்தை திறப்போம். வேதத்தை திறந்து ரெண்டு சாமுவேல் எட்டாம் அதிகாரம் அதில் ஆறாம் வசனத்தை கூட வாசிப்போம். ரெண்டு சாமுவேல் எட்டு ஆறு. தாவீது போன இடத்தில் எல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். அதே பார்த்தீங்கன்னா அதே வசனத்தில் பதினாலு சொல்லுது, தாவீது போன எல்லா இடத்திலும் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். இந்த ஒரே அதிகாரத்தில் ரெண்டு முறை தாவீதை குறித்து என்ன பண்ணார்? தாவீது போன எல்லா இடத்திலும் அவர் என்ன பண்ணாராம்? காப்பாற்றினார். இந்த ஒன்பதாம் மாதம் முடிந்து இந்த நாளிலே கூட ஆமே சோத்திரம், அந்த பத்தாவது மாதத்தில் கர்த்தர் நம்மளை நடத்தி கொண்டு வருகிறார், நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஒன்பதாவது மாதத்தில் பாதுகாத்த ஆண்டவர், கடந்த நாட்கள் முழுவதும் நம்மளை பாதுகாத்த ஆண்டவர். இது ரொம்ப முக்கியமான ஒரு, ஏன்னா இன்னைக்கு பாதுகாப்பு இல்லாமல் ஆமே சோத்திரம், நம்ம என்னதான் நம்ம பாதுகாப்பு போட்டாலும் அதற்கு மீறி என்ன பண்ணுறான், நம்ம வண்டியோட இப்போ வண்டியை சில பேர் இந்த கால நேரத்தில் வேலைக்கு போகிறது, மற்ற ஊழியங்கள் காரியங்களை செய்கிறது, சில அலுவலகத்துக்கு போகிறது, மற்ற எல்லா காரியத்தையுமே நம்ம வண்டி ஓட்டி போவோம், நம்ம கரெக்டாக தான் ஓட்டி போவோம். ஆனால் எதிர்க்க வரவன் என்ன பண்ணுவான், எப்படி வருவான்னு தெரியாது, நம்ம மேலே என்ன பண்ணுவான், இடிச்சிடுவான். அது சமீபத்தில் பார்த்தோன்னா வண்டி போயிட்டுருக்கு, அந்த பக்கம் காரு அந்த பக்கம் காரு, நான் நடுவில் ஒரு பைக்கார் வந்தால் பண்ணான், அந்த லைட்டை தட்டி விட்டு என்ன பண்ணுறான். அது மாதிரி இன்றைக்கி பல்லா எல்லா இடங்களும் நம்ம என்ன தான் நம்ம கவனமாக போனாலும் எப்படியாவது ஒரு நிகழ்வு. ஆனாலும் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீது போன இடத்திலெல்லாம். ஆமே, நம்ம இருக்கிற இடத்துல, நீங்கள் வாசம் பண்ணுற இடத்துல, ஒருவேளை நீங்கள் படித்து கொண்டிருக்கிறான், ஒருவேளை வேலை செய்து கொண்டிருக்கிறான், ஒரு ஊழியத்தின் பல பகுதியிலே நீங்கள் கடந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் தேவனுடைய பாதுகாப்பு நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா வசனம் சொல்லுது, அவர் உன்னை பாதுகாக்கிற தேவன். இந்த சவுலு பார்த்தீங்கன்னா தாவீது எப்படியாவது கொல்ல வேண்டும் என்று சொல்லி அவனை துரத்தினான். ராஜ்ய பாரத்தை தேவன் கொடுத்தாலும் கூட அந்த ராஜாவாய் தாவீது அமரவிடாதபடிக்கு எத்தனை விதமான போராட்டங்கள் அவன் வாழ்க்கையில் வந்தது. ஆனாலும் வசனம் சொல்லுகிறது, தாவீது எங்கெல்லாம் போனாலும் அந்த இடத்தெல்லாம் தேவனுடைய பிரசன்னம், ஆண்டவர் தம்முடைய தூதனை கொண்டு அவனை காப்பாற்றினது போல இந்த காலை வேளையிலும் நீங்கள் எப்பேற்பட்ட இடத்திலே ஒருவேளை நெருக்கத்தோடு கூட, பாரத்தோடு கூட, ஒருவேளை என்னை விடுவிக்க யாருமே இல்லை என்று சொல்லி நீ இருப்பீங்கன்னா, ஆண்டவர் உங்களை பாதுகாக்கும்படி இந்த காலை வேளை உங்கள் மத்தியில் இருக்கிறார் என்பதை மறந்துடாதீங்க. யோசேப்பை குழியிலே தள்ளி போட்டாங்க, அவனை எப்படியாவது கொலை செய்து விடும் என்று பாருங்க. அந்த சகோதரர்களே அவனை என்ன பண்றாங்க, திட்டம் திட்டுகிறார்கள். அந்த இடத்துல கர்த்தர் தயவு உண்டு பண்ணி யோசேப்பை ஆண்டவர் என்ன பண்ணார், குழியில் அவனை கொல்ல விடாமல் என்ன பண்ணார், அந்த உயிரை காப்பாற்றி கர்த்தர் அற்புதமாக அழகாக என்ன பண்ணார், அவனை வழிநடத்துறதை பார்க்க முடியும். இந்த காலை வேளையிலே கூட அருமையான தேவ பிள்ளை, எந்த இடத்துல எந்த வழிகளில் நீங்களே ஆமே ஒருவேளை நீங்கள் போய் கொண்டிருந்தாலும், ஒருவேளை ஆண்டவருடைய வல்லமை இந்த காலை நேரத்தில் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆண்டுடைய பிரசன்னமான தேவனுடைய வல்லமையானது உங்களை பாதுகாக்கக்கூடியது. உங்களை ஆமே சோதர இஸ்ரவேலை இஸ்ரவேலை முன்னும் பின்னுமாக அரணும் கோட்டையுமாக இருந்து பாதுகாத்த ஆண்டவர் உங்களையும் நிச்சயமாக பாதுகாப்பார். உங்கள் எல்லா இடங்களிலும் கர்த்தர் இருந்து என்ன பண்ணுவார், உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள், அவர் உங்களுக்காக என்ன பண்ணுவாருங்க, யுத்தம் பண்ணுவார். இந்த தாவீதுக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் ஊழிய பாதைகளிலும் எல்லா இடங்களிலும் ஆண்டவர் விசேஷித்த பாதுகாப்பை கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை மறந்து விடாதீங்க. உன்னதமானவர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவான் என்று சங்கீத புத்தகத்தில் வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் நிழலுக்குள்ள நீ ஓடி இருந்தனா இயேசு என்ற அன்பின் வார்த்தைக்குள்ளே அவருடைய நாமத்துக்குள்ளே ஓடி வரும் பொழுது நிறைவான பாதுகாப்பு, நிறைவான சமாதானத்தை, நிறைவான சந்தோஷத்தை கொடுத்து நித்திய மகிழ்ச்சியாக நடத்துகிற ஆண்டவர் இயேசு. ஆமே சோதரம். போன இடங்களெல்லாம் ஆண்டவர் அவர்களை ஒவ்வொருவரையும் காப்பாற்றினார், பாதுகாத்தார், நன்மை செய்தார், வாழ வைத்து வழிநடத்தினார். நித்திய ஜீவனையும் ஆமே உங்களுக்கு வாக்குரைத்திருக்க ஆண்டவர். நம்ம செய்ய வேண்டியது ஆமே அவருடைய நிழலுக்குள்ளே, அவருடைய பாதுகாப்புக்குள்ளே, அவர் சொல்ற இடத்துல இருக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் என்ன பண்ணுவார், உங்களை பாதுகாத்து வழிநடத்த என் தேவன் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். இந்த தாவீதுக்கு மாத்திரம் போன இடத்துல மட்டும் அல்ல, நீங்கள் எந்த இடத்துல எப்பேற்பட்ட நெருக்கத்தில் இருந்தாலும் கர்த்தர் நிச்சயமாய் உங்களை பாதுகாத்து உங்களை வழிநடத்தி உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, தாவீது போன இடங்களெல்லாம் அவனை ஆசீர்வதித்து பாதுகாத்தது போல இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்துக்கு புறப்படுகிறார்களோ, எந்தெந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த இடத்துல ஆண்டவரே சோத்திரம், யாரா இருந்தாலும் ஆண்டவரே அப்பா அந்த செய்தி வழியாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ பாதுகாத்து கொள்ளும்படியாக ஆண்டவர் இந்த பூமியில வந்து மனிதனுக்காக பூமிக்கு வந்து மரித்தீங்க, அடக்கம் பண்ணப்பட்டு மூணாள் உயிரோடு எழுந்தீங்க, இன்னைக்கு உயிரோடு இருக்கிறீங்கப்பா. தாவீதை ஆண்டவரை போன இடத்துல பாதுகாத்த தேவன் உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதிப்பீராக. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். காட் bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.